செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை அன்று, வளர்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உத்திரட்டாதியிலே பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று இனிமேல் பார்ப்போம். உத்திரட்டாதி என்றாலே உத்தி இரட்டு, இரண்டு விதமாக யோசிப்பவர்கள் என்று பொருள்படும். இப்பொழுது உத்திரட்டாதியிலே பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஏழரை சனி என்பது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வரை உங்களுக்கு விரயசனியாக இருந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஜன்மசனியாக மாறுகிறது. எப்படியும் உங்களுக்கு ஏழரை சனி இந்த வருடம் முழுமைக்கும் இருக்கிறது. ஏழரை சனி என்றால் என்னவென்று கவலைப்பட வேண்டாம். குருவுடைய வீட்டிலே சனி பகவான் வரும்போது நிச்சயமாக தீமை செய்ய மாட்டார். இருந்தாலும் எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் உடனடியாக நடத்தி கொடுக்க மாட்டார். ஒன்றுக்கு இரண்டு முறை முயற்சி செய்தால்தான் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். குரு பெயர்ச்சி என்பது உங்கள் ராசிக்கு மூன்று நான்கு ஐந்து இந்த இர மூன்று ஸ்தானங்களில் இந்த வருடம் குரு பெயர்ச்சி நிகழ்கிறது. ஆக இந்த மூன்று ஸ்தானங்களும் உங்களுக்கு மூன்று நான்கு ஐந்து இந்த மூன்று ஸ்தானங்களும் பெரிய தோஷங்களை ஏற்படுத்தாது. ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த வருடம் நண்பர்கள் உறவினர்கள் உதவிகள் செய்வார்கள். இளைய மூத்த சகோதரர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தாயின் ஆரோக்கியம் தந்தையின் ஆரோக்கியமும் ஓரளவு நன்றாகவே இருக்கும். இந்த வருடம் ராகு கேதுக்கள் மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராகு கேதுக்கள் உங்கள் ராசியை விட்டு விலகி பன்னிரெண்டு ஆறாம் இடங்களை வருகிறார். ஆகவே ராகு கேதுக்கள் உங்களுக்கு நன்மைகளை செய்வது செய்வதாக இருக்கிறார்கள். அந்த ஸ்தானங்களுக்கு செல்கிறார்கள். இந்த வருடம் நாகதோஷம் என்றது சுத்தமாக எதுவுமே கிடையாது. இந்த வருடம் திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கடகராசிலே இருக்கின்ற அந்த சொற்ப நாட்கள் நிச்சயமாக திருமண பாக்கியம் ஏற்படும். அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை புனர்பூசம் நாலாவது பாதத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற இந்த ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் வருகின்ற ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நல்ல குருபலம் இருக்கிறது. அந்த குருபலத்தில் நிச்சயமாக திருமணம் கைகூடும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். திருமணம் முடிவானால் உடனடியாக திருமணத்தை நடத்தி விடுவது நல்லது. காரியதாமதம் செய்யக்கூடாது. காரியதாமதம் செய்தால் நடுவில் யாராவது இருந்து குழப்பம் செய்து விடுவார்கள். இந்த வருடம் மீனராசியிலே பிறந்து, அதாவது உத்திரட்டாதியில் பிறந்து மீனத்திலே பிறந்தவர்களுக்கு நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் தருகின்ற ஆண்டாகத்தான் இருக்கும். முக்கியமாக தொழில் அதிபர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். தொழில் விஸ்தரிப்புக்கான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இந்த ஆண்டு தொழில் விஸ்தரிப்பு ஆகும், நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள் என்பது உறுதி. இந்த வருஷம் விவசாயிகள் நல்ல விவசாய செழிப்பை அடைவார்கள். முக்கியமாக மஞ்சள் கிழங்கு பயிரிடுபவர்கள், மரவள்ளி கிழங்கு பயிரிடுபவர்கள், கரும்பு விவசாயிகள், இனிப்பு பதார்த்தங்களை, இனிப்பான அந்த உணவுப் பொருட்களை பயிரிடுபவர்கள் அனைவருக்குமே, பல வகைகள் பயிரிடுபவர்களுக்கு அனைவருக்குமே நல்ல சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். நெல் பயிரிடுபவர்களுக்கும் இந்த ஆண்டு உத்திரட்டாதியிலே பிறந்தவர்கள் நன்மையை தருவதாகத்தான் இருக்கிறது. இந்த வருடம் நல்ல மகசூல் கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல சந்தோஷம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருஷம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்க பெறுவார்கள், நல்ல சந்தோஷத்தை அடைவார்கள். புதிய முயற்சிகள் அனைத்திலும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள் என்பது உறுதி. இந்த வருடம் படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறதோ அங்கேயே நீங்கள் இருந்து படிக்கலாம். வெளியிடங்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. தாய் தந்தையுடைய கண்காணிப்பில் இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. நண்பர்கள், உறவினர்கள் உதவிகள் செய்பவர்களாக இருந்தாலும் அவர்களிடம் படிக்கும் போது அவர்களுடன் சேர்ந்து படிக்க வேண்டாம். தனியாக படித்து நீங்கள் முன்னேற்றத்தை அடைய முடியும். இந்த வருடத்திலே பெண்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமாகாத பெண்களுக்கும் கன்னி பெண்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் கூடும். மத்தியம வயதில் இருக்கின்ற பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்காக முயற்சிகள் செய்தால் நிச்சயமாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். வயதான சுமங்கலிகளுக்கு தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். அதில் நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். எப்படியும் இந்த வருடம் முழுமைக்கும் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்து நல்ல தரிசனம் கிடைக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இருக்கிறது. உங்களுக்கு விரையாதிபதி உங்கள் ராசியான குருடைய வீட்டிலே வருகிறார். ஆகவே யாத்திரைகளுக்கான செலவுகள் செய்வதற்கு நல்ல ஆண்டாக உத்திரட்டாதிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் இருக்கிறது. இந்த வருடம் பெண்களுக்கு யோகத்தை ஏற்படுவதைப் போலவே ஆண்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கும். சிலருக்கு வெளிநாடு சென்று வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தாராளமாக வெளிநாடு சென்றுவிட்டு வரலாம். நல்ல சம்பள உயர்வும் இந்த வருடம் காத்திருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் ஐப்பசி கார்த்திகை மாதம், இந்த வருட கடைசியிலே அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதங்களிலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். எல்லா வகையிலும் ஏற்றம் தரக்கூடிய காலம் உங்களுக்கு இந்த வருடத்திலே கடைசி மூன்று மாதங்கள், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதங்கள். இந்த வருட ஆரம்பத்தில் கூட பெரிய தொய்வு இருக்காது. ஒன்றுக்கு இரண்டு பேரும் முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய காலம். ஆனால் முயற்சி செய்யாமலே வெற்றி பெறக்கூடிய காலம் என்பது வருட கடைசியிலே அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதங்கள். மேலும் ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு நன்றாக இருப்பதனால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. நாகதோஷம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே இந்த வருடம் இல்லை. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உத்திரட்டாதியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், பொதுவாக உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு தேவதை காமதேனு என்று கூறுவார்கள். ஆகவே உங்களுடைய நட்சத்திரம் என்று வருகிறதோ அன்றைய தினம் பசுமாடுக்கு பல வகைகள் உணவாக கொடுக்க வேண்டும். அகத்திக்கீரை கொடுவது கொடுப்பது உங்களுக்கு நல்லதல்ல என்றால் உங்களுடைய ராசி இனிப்பான ராசி. ஆகவே இனிப்பான பொருட்களை முக்கியமாக அதற்காக பொங்கல் வைத்து கொடுக்க வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை. நீங்கள் பல வகைகள் இனிப்பான பல வகைகளை உங்களுக்கு பசுமாடுக்கு கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை இனிப்பாக மாறும். சுபகாரியங்கள் விரைவில் நடக்கும். uthirattathi natchathiram என்று வருது என்று தெரியாதவர்கள் பிரதி வெள்ளிக்கிழமையும் கொடுக்கலாம். குறைந்தபட்சம் பிரதி வெள்ளிக்கிழமை இரண்டு வாழைப்பழமாவது பசுமாடுக்கு கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் ஒரு முறையாவது உங்களுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பட்டீஸ்வரம் சென்று அங்கே சிவபெருமானையும் அங்கே இருக்கின்ற பட்டீஸ்வரத்தில் இருக்கின்ற துர்க்கை அம்மனையும் வணங்கிவிட்டு வர வேண்டும். அல்லது அங்கே செல்ல முடியாதவர்கள் திருப்பதி ஏழுமலையானை uthirattathi natchathiram மட்டும் தரிசனம் செய்ய வேண்டும். அவ்வாறு தரிசனம் செய்தால் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள். முக்கியமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் உங்களுக்கு எழுபது சதவீத நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. இவ்வாறாக உத்திரட்டாதிலே பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.